Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா ஃபுல்லாகவே அட்டிகை கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். சேம் கோல்டு லுக்கில் வரக்கூடிய ஐம்பொன் அட்டிகை ஸ்டோன்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு அட்டிகை கலெக்ஷன். இந்த சிங்கிள் ஸ்டோன் அட்டிகை ரொம்ப நாளாக வராமல் இருந்துச்சு, ஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சிம்பிளாக சிங்கிள் ஸ்டோன் வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம், நிறைய ஸ்டோன் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செயின் ஐட்டம் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். மிக்சடாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அச்சசல் தங்கத்தில் வர்ற அதே டிசைன்ஸ், தங்கத்தில் எப்படி வருமோ அதே மாதிரி வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். ஏன்னா கோல்டில் வந்து அந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே கோல்டில் எப்படி வைப்பாங்களோ ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ் தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அந்த ஷைனிங்கில் வரக்கூடிய ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸும் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பெல்லை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் நீங்கள் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்த்துட்டு புக் பண்ணிக்க முடியும். ஏன்னா அடுத்தடுத்து நிறைய ஆஃபர் வீடியோஸ்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால அந்த ஆஃபர்லாம் நீங்கள் உடனே புக் பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம உடனே அந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தா தான் புக் பண்ணிக்க முடியும். அதனால தான் சொல்கிறோம், நீங்கள் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்கள். அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் எப்படி வருமோ அதே மாதிரியே தான் வரும். வியர் பண்ணும்போது நீங்கள் போட்டிங்கன்னா வித்தியாசமே தெரியாது, யாருமே கண்டுபிடிக்கவே முடியாது. எத்தனை பவுன் அப்படின்னு தான் கேட்பாங்க பார்த்த உடனே. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தோம்னா இந்த வீடியோக்கான அழகான கிவ் அவே கிஃப்ட் இந்த சூப்பராக அட்டிகை தான். இது வந்து ஃபுல் ரூபி ஸ்டோன்ஸ்ல உங்களுக்கு வந்துடும். பெண்டன்ட் வந்து ஃபுல் ரூபியில் செயின் அட்டிகை, ரொம்பவே அழகான ஒரு அட்டிகை. இந்த டிசைன் தான் இந்த வீடியோக்கு வந்து கிவ் அவே கிஃப்டாக கொடுக்க போகிறோம். இந்த கிஃப்ட்டை நீங்கள் வின் பண்ணோம் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிருங்க, ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து செயின் அட்டிகையிலேயே உங்களுக்கு ஒயிட் அண்ட் ரூபி ஸ்டோன்ஸில் வரக்கூடிய பெண்டன்ட் மாடல் தான். நல்லா ரொம்ப பெரிய சைஸ் இல்லாமல் குட்டி சைஸ் இல்லாமல் ஒரு நார்மல் சைஸ் பெண்டன்ட்டில் வந்துடும். ஹார்டின் பேட்டர்ன் செயின் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சேம் கோல்டு லுக்கில் வரக்கூடிய மாடல். இதில் இந்த பெண்டன்ட் டிசைன்ஸ் மட்டும் வேறு வேறு டிசைன்ஸ் மாறி வரும். எல்லாத்தையும் ஒன் பை ஒன் காமிச்சிடுறேன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. ஃபைவ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்ன்லேயே பெண்டன்ட் வந்து உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும். இது வந்து ரெண்டு பீகாக் இப்படி வர மாதிரி ஒரு டிசைனு, சூப்பரான ஒரு டிசைன். இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. Five fifty plus shipping. Next பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அதுலேயே இன்னொரு மாடல் பீகாக் பேட்டர்ன் தான். இதில் வந்து இந்த சைடில் திரும்பி இருக்க மாதிரி பீகாக், ரெண்டு பீகாக் வந்து இந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பி இருக்க மாதிரி மாடல். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகான டிசைன்ஸ் எல்லாமே. இதோட ப்ரைஸும் five fifty plus shipping.
நெக்ஸ்ட் மாடல், உருவம்லாம் வேண்டாம்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி டிசைன் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நடுவில் வந்து ஹார்டின் மாடல் தான் வரும். இந்த டிசைன் வேணும்னா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Five fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஸ்டோன் அட்டிகை தான். ஃபுல் ஸ்டோன்லேயே சிங்கிள் லைன் ஸ்டோன் இது. ரொம்பவே அழகான ஒரு மாடல். ரொம்ப நாள் ஸ்டாக் இல்லாமல் இருந்த கலெக்ஷன் ரீஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் இது. மல்டி கலரும் இருக்குது, ஒயிட் அண்ட் ரூபி கலெக்ஷன்ஸும் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதில் எது வியர் பண்ணாலும் அழகாக இருக்கும். மல்டி கலரும் அழகாக இருக்கும், ஒயிட் அண்ட் ரூபியும் அழகாக இருக்கும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. Just seven double nine plus shipping. Same அதே பேட்டர்ன்லேயே இந்த டாலர் மட்டும் மாறி வரும். இந்த இடத்துல ஹார்ட் அண்ட் டிசைனில் வரும். இந்த ஹார்ட் அண்ட் டிசைனில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். செயின் பேட்டர்ன் எல்லாமே சேம் அதே மாதிரி தான் வரும். Just seven double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அதுலேயே ஃப்ளவர் டைப்பு, உருவம்லாம் இல்லாமல் ஃப்ளவர் டைப்லேயே வரும். இந்த டிசைன்ஸ் இதில் எதுவுமே வந்து நம்ம இன்னும் உருவமே காமிக்கல. எல்லாமே ஃப்ளவர் ஹார்டின் இந்த மாதிரி டிசைன்ஸ் தான் வருது. எல்லாருமே யூஸ் பண்ணலாம் இந்த டிசைன்ஸ் எல்லாமே. Just seven double nine plus shipping. Next அதிலே இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதுவுமே ஹார்ட் அண்ட் மாடல் தான். நடுவில் இந்த இடத்துல உங்களுக்கு ஹார்ட் அண்ட் மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஃபுல்லாகவே white and ruby combination. Chain ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் அண்ட் ரூபி ஸ்டோன்ஸில் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. Just seven double nine plus shipping. எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் இதே பேட்டர்ன்ல மல்டி கலர் காமிச்சேன். இது வந்து ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பரான ஒரு combination. Just seven double nine plus shipping. Next same அதே பேட்டர்ன்லேயே full white full white stone வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அட்டிகையில் நிறைய பேர் வந்து இந்த ஃபுல் ஒயிட் ஸ்டோன் கேட்குறீங்க. அவங்களுக்காக தான் அந்த ஒயிட் ஸ்டோன் வந்து திருப்பி திருப்பி கொண்டு வரும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஃபுல் ஒயிட்டில் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Seven double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஃபுல் க்ரீன் ஸ்டோன். ஃபுல்லாகவே உங்களுக்கு க்ரீன் கலர் ஸ்டோன் வந்துடும். ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன். ஃபுல் க்ரீனில் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபுல் கிராண்டாக வியர் பண்ணக்கூடிய டபுள் லைன் ஸ்டோன் அட்டிகை. இந்த மாதிரி ரெண்டு லைனில் ஃபுல்லாக ஸ்டோன் வந்துடும். நல்ல பட்டையாக பார்வையாக அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். பெண்டன்ட் வந்து பீகாக் டைப்ல சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன். இந்த இடத்துல உங்களுக்கு ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக ஒயிட்ல வந்துடும். பெண்டன்ட்டும் வந்து நல்லா கொஞ்சம் பெரிய சைஸாக வரும். ரொம்ப குட்டி சைஸாக வராது. நல்லா கொஞ்சம் பெரிய சைஸில் சூப்பரான ஒரு அட்டிகை மாடல். ரொம்பவே நீட்டான ஒரு கலெக்ஷன். இதோட price nine fifty plus shipping. தொள்ளாயிரத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
சேம் அதே பேட்டர்ன்லேயே உருவம் இல்லாமல் வேணுங்கிறவங்க இந்த மாடல்ஸ் சூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே நல்ல பெரிய பென்டென்ட் பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு நல்ல பெரிய சைஸ் பென்டென்ட்டு, ஸ்டோன்ஸும் நல்லா அதிகமாக வரும். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன் ரொம்ப நீட்டாக அந்த ஸ்டோன் பிளேஸ்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக கொடுத்துருக்காங்க. Just nine fifty plus shipping, தொள்ளாயிரத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். இவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன். அதுலேயே ஃபுல் ஒயிட் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இந்த மாடல்லையும் ஃபுல் ஒயிட் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். சேம் அதே மாதிரி பெரிய பென்டென்ட்டே வந்துடும். ஸ்டோன்ஸ் மட்டும் full white, nine fifty plus shipping. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் இந்த இடத்துல வந்து நல்லா டிசைன் வச்சு வந்துடும். பிளைனாக அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கட்டிங் ஒர்க் கொடுத்து வந்துடும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுவுமே உருவம்லாம் எதுவுமே கிடையாது. ஃபுல்லாகவே ஃப்ளவர் டைப்பில் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு model. Multi colour stone work plus cutting ஒர்க்கோடு வரக்கூடிய ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்ன். அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கு பாருங்க, வித்தியாசமே தெரியாத அந்தளவுக்கு சூப்பரான ஒரு collection. Nine ninety plus shipping, தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல கிராண்டான அட்டிகை, செம்ம கிராண்டாக இருக்கும். அவ்வளோ சூப்பரான ஒரு சோக்கர் டைப்பில் நீங்கள் வேர் பண்ணலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படியே அச்சு அசல் தங்கமே மாதிரி அவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன். இதே மாதிரி நீங்கள் கோல்டில் வச்சுருக்கீங்க, இப்போ அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக தேவைப்படுதுனாலும் நீங்கள் தயங்காமல் இதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு சேம் கோல்டு செயின் மாதிரியே இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன், நல்ல கிராண்டாக இருக்கும். இந்த செயின் டைப்பும் பார்த்தீங்கன்னா நல்ல பட்டையாக வரும். ஃபுல்லாக நிறைய ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்கனால அப்படியே லுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். Thousand two hundred plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அதே சேம் பேட்டர்ன்லேயே இன்னொரு டிசைன்னு, பென்டென்ட் வந்து கொஞ்சம் பெருசாக வரும். இந்த டிசைன்ஸ் கட்டிங் ஒர்க்ஸ் எல்லாமே வந்து மாறி வரும். அதை விட இன்னும் கொஞ்சம் ப்ராடாக இருக்கும். இது நல்ல பென்டென்ட்டும் நல்லா பெருசாக இருக்கனால பார்க்க இன்னுமே நல்ல ப்ராடாக ஹெவி லுக்காக இருக்கக்கூடிய ஒரு model. Thousand two ninety plus shipping. Next அதுலேயே பீகாக் மாடல் பென்டென்ட்ல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி அன்னம் மாடல் வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். செயின் டைப்பு சேம் அதே மாதிரி வந்துடும். இதுவுமே ரொம்பவே அழகான ஒரு pattern. Just thousand two ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃப்ளவர் டைப்பில் வரக்கூடிய அட்டிகை மாடல் தான். ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ளவர் டைப்பில் கட்டிங்கோட வந்துடும். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன் ரொம்ப நீட்டாக இருக்கும். அந்த ஸ்டோன்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோன் மட்டும் நடுவில் ரூபி கலர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டான ஒரு கலெக்ஷன். கீழே வந்து பீகாக் டிசைன் பென்டென்ட் கொடுத்துருக்காங்க. நல்ல கிராண்ட் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு அட்டிகை பர்ஸ் அவ்வளோ அழகாக இருக்குது. வியர் பண்ணீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்து அழகாக இருக்குன்னு. நீங்கள் நார்மலாக ஃபார்மிங் டாலர் செயின்ஸ் இந்த மாதிரி நார்மல் செயின் மட்டும் பிளைனாக வியர் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி ஃபுல் ஸ்டோனில் நீங்கள் வியர் பண்ணுறதுக்கும் ரொம்பவே வித்தியாசம் இருக்கும். நிறைய பேர் ஸ்டோனில் வியர் பண்ண எல்லாருமே வந்து அந்த ஸ்டோன் ஜுவல்லரிஸ் தான் அதிகமாக விரும்புவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அழகாக இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். அப்படியே அச்சசல் கோல்டு மாதிரியே தங்க மாதிரியே வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாத்துலேயுமே லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க உடனே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.